ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து ஜோதிடர் முனி, ஈரோடு. நம்ம இந்த 11 ஜாதக சீரியஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது 27/10க்கு உண்டானது. அதில் 1997ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை இப்போதைக்கு பார்ப்போம். இது 8வது ஜாதகம்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. திங்கள் நவே சந்திரன். சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு அழகுக்கு சொந்தக்காரங்க. அது சிம்மராசியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. பூரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கும். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு குட்டி சுக்கிரன் அப்பனுக்கு அந்த காலத்தில் நன்மையை தந்திருக்க மாட்டார். மோ டா டி டூ அப்படிங்கிற பேர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். நீங்கள் பிறக்கும்போது சுக்கிர தசை நடந்ததுனால அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சூரிய தசை, சந்திர தசை 10 வருஷம், அடுத்தது செவ்வாய் தசை 7 வருஷம் இப்போதைக்கு அனுபவிச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களது காலசர்ப்பதோஷத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்க. இந்த காலசர்ப்பதோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தாங்கன்னா அந்த காலத்தில் பாதிப்பை கொடுப்பாங்க. இல்லை ராகு கேது தோஷம் இருந்தாலும் அந்த காலத்தில் பாதிப்பை கொடுப்பாங்க. இந்த லக்னம் பார்த்தீங்க எது பாதிக்கப்படும் அப்படிங்கன்னா செவ்வாய் தசைக்கு கன்னி லக்னமும் மிதுன லக்னத்துக்காரங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. அடுத்து வர ராகு தசைக்கு ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த ஜாதகமே பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கிறதுனால ராகு தசை யாருக்கும் சிறப்பு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக வேற என்ன இருக்குது அப்படிங்கிறத நாடி முறைப்படி நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இடது கண் நல்லா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குங்க. நீங்கள் பேராசைக்கு சொந்தக்காரங்க ஆண்களாக இருந்தாங்கனாலோ, பேராசைக்கு சொந்தக்காரங்க, திருப்தியே அடையாதவங்க, நிலையில்லா மனசுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிறது. ஆளுமை திறன் எப்பயுமே இருக்கும். அதிகாரம் உங்கள் கையில் இருக்கணும். ஆடம்பர பிரியராக இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். கொஞ்சம் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா பல தொழில் பார்க்குற யோகத்தையும், சில சமயம் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதில் இருக்கக்கூடிய அமைப்பையும், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். சில சமயம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால கொஞ்சம் ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா திருமணமாகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கல்யாணமானால் மனைவி நம்மளை ஆம்பளையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மனைவி அழகுக்கு சொந்தக்காரங்க, கோபக்காரங்க, ரோசக்காரங்க அப்படித்தான் மனைவியும் அமைவாங்க அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். இதே பெண்களுக்கு உண்டான அமைப்பாக இருந்ததுன்னா இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கும். இவங்களோட அம்மாவுக்கு கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். நல்ல கோபக்காரங்க தான் இவங்களும், அழகுக்கு சொந்தக்காரங்க.
இவங்க பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் கத்தி எடுத்து வெட்டினா எவ்வளோ துல்லியமாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பேசுவாங்க. நிறைய சண்டை போடுவாங்க, ஆனால் கணவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். வேறு என்னென்ன இருக்கிறது உங்களுக்கு உங்களோட ஜாதக ரீதியாக என்ன தெரியணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. அதுக்கும் உண்டான பலனை ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களுக்கு கொடுக்கும், உங்கள் லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி. நன்றிங்க.